அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவன் UTI Murugan என்று இன்னைக்கு இந்தியா முழுவதும் சீக்ரெட் ஆபரேஷன், லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கு அஞ்சாத சிங்கம் என்ற
Mic off. Mic on.
அடுத்த படைப்பு தமிழகத்தில் அனைத்து காவல்துறையிலும் ஒரு ரூபாய் கூட லஞ்சம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டு வீடியோ மூலியமாக வந்து அனைவருக்கும் நம்ம தகவல் சொல்லியிருக்கோம். இப்போ உங்களுடைய பொறுப்பு என்னவென்றால், இன்னைக்கு தமிழகம் முழுவதும் 40,02,000 பேர் இதில் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க இந்த லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு. தமிழ்நாடு முழுவதும் 1452 காவல் நிலையங்கள் இருக்கு. இந்த 4 லட்சம் பேர் இந்த 1452 52 காவல் நிலையங்களை கண்காணிச்சுங்கன்னா போதும். அரசு மட்டும் வேலை செய்தால் பத்தாது, நாமளும் வேலை செய்ய வேண்டும். நாமெல்லாம் சம்பளம் கொடுக்குற முதலாளி. இந்த சீக்ரெட் ஆப்ரேஷனுங்கிறவங்களாம் நீங்களாம் போயிட்டு ஒவ்வொரு மனு கொடுக்குறவரும் தட்டி கேட்கணும், கண்காணிக்கணும், என்ன நடக்குது தவறு என்று அரசுக்கு நம்ம தெரியப்படுத்தலாம். இப்போ நம்மளுடைய அடுத்த படைப்பு என்னன்னு கேட்டால், மாவட்ட ரீதியாக வேலை முடிச்சிட்டோம், மகிழ்ச்சி அளிக்கிறது. முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கோம், அனைத்து காவல்துறையிலும் ஒரு ரூபாய் லஞ்சம் இருக்கக்கூடாது, 24 மணி நேரத்தில் முடிக்கணும் என்று. அதற்கு ஒரு நல்ல ஒரு சிம்டம்ஸ் தெரியுது, ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்கும். இனி யாரையும் ஏமாந்து ஏதாவது வேலை வாங்கி தராங்கன்னு நீங்கள் ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க என்று தமிழகம் மற்றும் புதுச்சேரி இந்தியா முழுவதும் உள்ள மக்களுக்கு நம்ம கேட்டுக்கிறோம், அன்பாக கேட்குறோம். இந்த சீக்ரெட் ஆப்ரேஷனுங்க வந்து தமிழகத்தில் நம்ம நிறையா பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து ஒரு பாஸ்போர்ட் எடுத்துட்டு வெளி மாநிலத்துக்கு அந்தந்த முதலமைச்சர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த அடுத்த ஒரு பதிவில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சீக்ரெட் ஆப்ரேஷன் வெப்சைட் சிஐடியாக மாறணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். முதல் முதல்ல நம்ம பிடிச்சது சீமுட்லூரில் நகைக்கடன் தள்ளுபடி. ஸ்டாலின் அண்ணன் ஆட்சிக்கு வந்த போது நகைக்கடன் தள்ளுபடி செய்தார். அப்போ 5 சவரன் நகை வைத்தவர்களுக்கு 5000 ரூபாய் லஞ்சம் வாங்கினாங்க. அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்சோம். அதனால நிறைய சட்ட சிக்கல்கள், போராட்டங்கள்லாம் சந்தித்தோம். நமக்கு காவல்துறை நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. மருத்துவத்தில் நீதியரசர்கள் நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு நம்ம சிறப்பாக வளர்ந்துருக்கோங்கிறதுனால நம்ம இந்தியா ஃபுல்லாக வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. தமிழகம் மட்டும் செஞ்சால் போதாது, இது இந்தியா முழுவதும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதனால பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு பதிவு பண்ணி அடுத்து நம்ம ஒவ்வொரு மாநிலத்தில் போய் அந்தந்த முதலமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். நீங்கள் எல்லாரும் இனிமேல் வந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அனைவரும் நீங்கள் தட்டி கேட்கணும். ஏதாவது ஒரு தகவல் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளோட இமெயில் ஐடி இருக்குது, மொபைல் நம்பர் இருக்குது. அந்த லஞ்ச ஒழிப்பு சங்கம் என்ற ஒரு நோட்டீஸும் அதில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோடு பண்ணி எடுத்து நீங்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கலாம் என்பதை அன்போடு தெரிவிக்கிறோம். இனி லஞ்சம் இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும், இராணுவத்தை போன்ற அனைத்து துறையும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் சிறப்பாக வேலை செய்து வருகிறோம் ஐயா. இனி வரும் காலங்களில் ஒரு ரூபாய் கூட லஞ்சம் கொடுக்கக்கூடாது. யாருக்கும் வேலை வாங்கி தர அது தரேன்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு தானாக வீடு தேடி வரும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த சீக்ரெட் ஆபரேஷன் அடுத்த பரிமாண வளர்ச்சியை நோக்கி போகிறது. மற்ற மாநிலத்தில் மாநில முதலமைச்சர் போயிட்டு நாங்கள் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து அந்தந்த பொதுமக்களும் நீங்கள் தட்டி கேட்கணும். உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குற முதலாளி ஃபஸ்ட்டு காவல்துறையை தூய்மைப்படுத்துகிறோம். அதுக்கு அந்தாண்ட ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் கடலூர் மாவட்டம் சீமுட்லூரில் கூட்டுறவு வங்கியில் 2022 நகைக்கடன் தள்ளுபடியில் 2000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு பயனாளிக்கும் வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை 2 பைசா வட்டி போட்டு திருப்பி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இவர்கள் சட்டத்தை சந்திக்க வேண்டியது வரும். 20 வருஷம் கேஸை போட்டு இழுத்துருவாங்க ஐயா. ஹைகோர்ட்லேருந்து சம்மன் அனுப்பிடுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ஏதோ பூச்சாண்டி காட்டுறோம், சின்னதாக இருக்கோம்னு கிடையாது. வெப்சைட்டில் நாங்கள் வேலை செய்கிறோங்கிறது உளவுத்துறையில் வேலை செய்கிறோம் ஐயா. இப்போ வந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, டெல்லி கவர்மெண்ட்டு மற்றும் அது இல்லாமல் ஒரு 4-5 கவர்மெண்ட்டு உளவுத்துறை, ஒரு 5 உளவுத்துறையெல்லாம் நான் வேலை செய்கிறேங்கிறது அன்போடு இன்றைக்கி தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஐயா. ஏதோ போகிறோம் வரோம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம். லஞ்சத்தை ஒழிச்சிடணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் என்பது அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் காலங்களில் யாரும் எந்த ஒரு இதுக்கும் ஒரு ரூபாய் லஞ்சம் கொடுக்காதீங்க, வாங்க மாட்டார்கள் என்பதை அன்போடு தெரிவிக்கிறோம். நாங்கள் அடுத்த வளர்ச்சிக்கு போகிறோம் ஐயா. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், கீழனூம்பட்டுங்கிற ஒரு இதில் சிதம்பரம் தாலுக்கா கடலூர் மாவட்டத்தில் கிளர்க்கை தூக்குறோம். ஜே சுப்பிரமணியன் கிளர்க்கு. அவர் அதிகமாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு. அடுத்து தலாரி மாசிலாமணி கீழனம்பட்டு, அவரும் அதிகமாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு ஐயா. விவோவை தூக்குறோம். இந்த 3 பேரும் வந்து ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் கடலூர் மாவட்டத்தில் கொடுத்துட்டு நம்ம அந்தந்த மாநிலத்துக்கு போகிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இன்னும் ஒரு 3 மாதம் சிறப்பாக பயணிகளை பஸ்ஸில் இல்லை ஊரில் கிராமத்துலலாம் மக்களை சந்திக்கிறோம். நீங்கள் மனு கொடுக்குறவங்க கொடுக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இனிமேல் தட்டி கேட்கணும். நம்ம தான் சம்பளம் கொடுக்குறோம். நீங்கள் A to Z Talari VO RI தாசில்தார்லேருந்து முதலமைச்சர் ஜனாதிபதி வரைக்கும் இனி ஒரு ரூபாய் எதுக்கும் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு கொடுக்கறது தண்டை சம்பளம். இராணுவத்தை போன்ற வேலை வேணும்னு எல்லாம் வேலை வாங்குங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இப்போ இராணுவத்திலிருந்தெல்லாம் நமக்கு மெயில் வந்திருக்கு. உங்களுக்கு அந்த இமெயில் ஐடியெல்லாம் நான் வந்து கொஞ்சம் கொண்டு போய் காமிக்கிறேன்.
எல்லாரும் விழிச்சிருக்கணும். ஒரு ரூபாய் லஞ்சம் கொடுக்கக்கூடாது. இவர் லஞ்சம் வாங்குறவர்களாம் நம்ம எச்சரிக்கை பண்ணிட்டோம். அடுத்த ஆப்ரேஷன் வந்து ஐயா இவர்களுக்கு வந்து தண்டனை வேண்டாம். லஞ்சம் வாங்குறவர்களாம் தண்டனை கொடுத்தா நம்ம வேலை செய்ய முடியாது. தண்டனை வேண்டாம். இவர்களுக்கு 2 பைசா வட்டி போட்டு வாங்கின பணத்தை மக்கள்கிட்ட திருப்பி கொடுக்கணும். இல்லைன்னா ராணுவ பயிற்சி கொடுத்து எல்லையில் நிப்பாட்டணும் ஐயா என்று அன்போடு நிறைவு செய்து கொண்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்னா. ஆனால் அனைத்து காவல்துறையிலும் லஞ்ச லாவணியம் கட்ட பஞ்சாயத்து இருக்கு, இதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கங்க. காவலர்களுக்கு பயிற்சி கொடுங்கன்னா அது ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு. லஞ்சம் வாங்குறது ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு. வடலூர்ல இன்னைக்கு நம்ம ஒரு காவல் நிலையத்தில் போய் செக் பண்றோம். எஸ்எஸ்ஐயா எஸ்ஐயா தெரியல. ஐயா இன்ஸ்பெக்டருக்கு 50,000னா எனக்கு எவ்வளவு கொடுப்பாங்கன்னு கேட்குறாரு ஐயா. ஒருத்தர் பேரம் பேசிட்டு இருக்காரு. இது சரியில்லாத என்பதனால நம்ம தெரிவித்துக் கொண்டு லஞ்சத்தை ஒழிச்சிருங்க ஐயா, அது போதும் என்று அன்போடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.